ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to my channel. இன்றைக்கி வந்து நம்ம வெனஸ்டே அண்ட் தேர்ஸ்டே ரெண்டு நாளுக்கான விலாகுமே பார்த்துடலாம். நேற்று ஏன் வீடியோ போஸ்ட் பண்ணலன்னு பார்த்துட்டிங்கன்னா, என்னோடய ஃபோனோட டிஸ்பிளே வந்து உடஞ்சி போயிடுச்சு. என்ன இவ்வளோ ஜாலியாக சொல்கிறேன்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, வண்டியிலேருந்து ஒரே குதி தான் கீழே குதிச்சிருச்சு. சல்லி சல்லியாக போயிடுச்சு. அவ்வளோ கஷ்டமாக இருந்துச்சு. பட் என்னென்னா, எப்போவுமே நம்ம ஒரு நல்ல காரியம் பண்ணுறப்போ இந்த மாதிரி நிறைய தடங்கல்கள் வரும், வீண் விரயங்கள் வந்து ஏற்படும். இது வந்து காமன். நான் வந்து பாபாட்ட சொன்னது என்னென்னா, தலைக்கு வந்தது தலைப்பாகையோடு எடுத்துட்டீங்கன்னு நினைக்கிறேன் பாபா, ஆனால் போதும், என்னால் தாங்க முடியல. Because எனக்கு ஒரு மாதிரி செம்ம நெகட்டிவ் வைப்புங்க. இந்த ஒரு ஃபோர் டேஸாக நான் எது என்னெல்லாம் நான் யோசிச்சேனோ அதெல்லாம் நடக்காத மாதிரியும் ரொம்ப டிப்ரெஸ் ஸ்டேட்டில் இருந்தேன். சரி ஓகே, இதுவும் மூவ் ஆன் ஆகும் அப்படின்னு நினைக்கிறேன், மனசுக்குள்ளே நினைக்கிறேன். பட் என்னோடய மைண்ட் செட் வந்துட்டு அதை வந்து கேரியனே ஆகவே மாட்டேன்ருச்சு. புதன்கிழமை பார்த்துட்டிங்கன்னா அன்றைக்கான டே எனக்கு ஸ்டார்ட் ஆனதே வந்து இப்படி தான் ஸ்டார்ட் ஆகுச்சு. ஒரு மாதிரி மன நிலமை வந்து குழப்ப நிலமையிலேயே டே வந்து ஸ்டார்ட் ஆகுச்சுங்க. அன்றைக்கி பார்த்துட்டு பாப்பா என்னன்ட்டானா, எனக்கு வெறும் தயிர் சாதம் முருங்கைக்காய் பொரியலும் செஞ்சு கொடு அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தா. இந்த முருங்கைக்காய் வந்து எங்கள் அக்கா வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வந்திருந்தேன். அக்கா வந்துட்டு தோ அவங்க மரத்துல இருந்துட்டு நிறைய முருங்கைக்காய் இருக்குன்னு சொல்லி கொடுத்துட்டா. நான் அப்போவே கேட்டேன், எதுக்குக்கா இவ்வளோ முருங்கைக்காய், பா மாமாவும் இல்லை தம்பியும் இல்லை, நாங்கள் எப்படி சாப்பிட்றோன்னா, நீ பொரியல் வச்சு சாப்பிடு அப்படின்னு சொன்னா. சரி ஓகேன்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்த முருங்கைக்காயை வேஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு இன்றைக்கி வந்து பொரியல் வச்சாச்சுங்க. எனக்கும் இது ரொம்ப பிடிக்கும். இதை வந்து ஒயிட் ரைஸில் போட்டு சாப்பிட்றக்கும் நல்லாயிருக்கும். தென் தயிர் சாதம் மாதிரியான சாப்பாட்டுக்கும் சைட் டிஷ்ஷாக தொட்டுக்கிறதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். பாப்பாக்குமே எனக்கு அப்படி தான் செஞ்சு கொடுத்துருந்தேன். இதெல்லாம் செஞ்சுட்டு மேடம்க்கு எக்ஸாம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. உங்களுக்கு யாரோட குட்டீஸ்க்கெல்லாம் எக்ஸாம்ஸ் போயிட்டுருக்குன்னு சொல்லுங்கள். என்னோட பாப்பாவுக்கு கம்மிங் டுவெண்ட்டி செவன்த் வரைக்கும் எக்ஸாம் இருக்குது. ஸோ மேடம் வந்து ஸ்டார்ட் பண்ணி படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. காலையில் ஃபோர் ஓ கிளாக்கே எழுந்திரிச்சு குளிச்சுட்டு அதுக்கப்புறம் படிக்கிறதுக்கு உட்காந்துக்கிறாங்க. ஏன்னா படிக்கிறதுக்கு உட்காந்துட்டோம்னா போர்ஷன்ஸ் முடிக்கணுங்கிற அந்த மைண்ட் செட்டில் ஏழரை மணிக்கு குளிக்க போக சொன்னால் அது வந்து லேட் ஆகிடுது. அதனால எப்போவுமே எக்ஸாம் அன்றைக்கி மட்டும் என்ன பண்ணுவோன்னா, மார்னிங் எந்திரிச்சோன்னே ஃபஸ்ட்டு குளிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் படிக்கவே ஸ்டார்ட் பண்ணுவாள். அன்றைக்குமே அப்படி தான் இருந்துச்சுங்க. வெனஸ்டேனாலே எப்போவுமே நமக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா க்ளீனிங் ஒர்க் வந்து இருக்கும். அது இல்லாமல் அது கூடவே எனக்கு பேங்க் ஒர்க்குமே அன்றைக்கி இருந்துச்சு. அதனால் ரொம்ப சிம்பிளாக மார்னிங் வெறும் சப்பாத்தி சுட்டு அந்த முருங்கைக்காயில் இருக்கக்கூடிய கிரேவியை வச்சு நாங்கள் சாப்பிட்டோம். என்னடா இல்லை கிரேவியே காணோன்னு பார்க்குறீங்களா? அது முருங்கைக்காய் கீழே இருக்குங்க. சாப்பிட வச்சு பாப்பாவை கொண்டு போய் ஸ்கூலில் விட்டுட்டு வந்து என்ன பண்ணியிருந்தேன்னு பார்த்தீங்கன்னா, நிறையா வந்து பூஜை ஜாமானம்லாம் க்ளீன் பண்ணணும்னு சொல்லி பூஜா ராக்கில் இருக்க திங்ஸ் எல்லாம் எடுத்து கீழே வச்சுட்டு பூஜை ஸ்டாண்ட் எப்பவும் போல் க்ளீன் பண்ணிவிட்டு பொட்டு வச்சுட்டு இருந்தேன். பொட்டு எப்போவுமே வைக்கிறப்போ கொஞ்சமாக அது கூட ஜவ்வாது கலந்து வச்சிங்கன்னா அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறமா இது வந்து தேர்ஸ்டேக்கான விலாக். ஏன்னா த வெனஸ்டே அன்றைக்கி அந்த பொட்டெல்லாம் வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நான் வந்து பாப்பாவை கூப்பிட போனேன். போகிறப்ப தான் ஃபோன் விழுந்து அப்படியே போயிடுச்சு. ஸோ வீடியோஸ் எதுவுமே எடிட் பண்ண முடியல, எதுவுமே எடுக்கவுமே முடியலங்க. இது வந்து இன்னொரு மொபைலில் தான் நான் எடுத்திருந்தேன். பட் அந்த மொபைலில் வந்து கிளாரிட்டி வந்து அவ்வளோ நல்லா இருக்காது.
இது வந்து தேர்ஸ்டேக்கான vlog. Thursday morning எழுந்திரிச்சோன்னே ஃபஸ்ட்டு வந்து பாபா கூட சண்டை தாங்க கட்டிகிட்டு இருந்தேன். பாபாட்ட கேட்டுட்டு இருந்தேன், ஏன் பாபா இப்படி பண்ணுறீங்க, நான் ஏன் இப்படி பண்ணீங்க, என்னோடய ஃபோனே இப்போ இதாகிடுச்சே, இப்போ எப்படி நான் ரெடி பண்ணுவேன், இவ்வளோ காஸ்ட்லியாக சொல்கிறாங்களே, நான் எப்படி சேஞ்ச் பண்ணுவேன் அப்படியெல்லாம் கேட்டுட்டு இருந்தாங்க. பட் கடைசியில் பார்த்தீங்கன்னா அந்த அண்ணா சொன்னாங்க, டிஸ்பிளே உடையலைங்க, மேலே இந்த டெம்பர் தான் ரொம்ப உடஞ்சிருக்கு, நம்ம வந்துட்டு ஃபுல்லாக இதை சேஞ்ச் பண்ணிவிட்டு உள்ளே வந்து ஏதோ க்ளீன் பண்ணி போட்டோம்னாலே ஓகே ஆகிடும், பட் ஒன் டே டைம் ஆகும் அப்படின்ட்டாங்க. அப்புறம் வந்து அதுக்கப்புறம் தான் எனக்கு மனசு சாந்தி ஆச்சுங்க. எப்போவுமே எனக்கு இந்த மாதிரி இருக்கப்போ பாபாட்ட சொல்லிடுவேன், எனக்கு இப்படி இருக்குது, எனக்கு மாற்றி கொடு அப்படின்னு சண்டை தான் கட்டுவேன். அப்படி தான் அன்றைக்குமே சண்டை கட்டினேன், அது வந்து மாற்றி கொடுத்துருந்தாரு. எப்போவுமே நான் சொல்கிற விஷயம் என்னென்னா, எந்த சாமி மேலே நீங்கள் நம்பிக்கை வச்சாலும் முழு நம்பிக்கை வைங்க. அதே மாதிரி நீங்கள் எப்படி இந்த உலகத்தை வாழணும்னு நினைக்கிறீங்களோ அதே மாதிரி உங்களை சுற்றி இருக்கிறவங்களையும் வாழ விடுங்க. யாரை பற்றியும் பொறாமப்படாதீங்க, யாரை பற்றியும் தப்பான அலிகேஷன்ஸ் சொல்லாதீங்க. நம்ம நினைப்போம் நம்ம பேசுகிறது நம்மளை தாண்டி யாருக்கும் தெரியாது, ஒருத்தரோட ஒருத்தர் பேசிக்க மாட்டாங்க அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. பட் அவங்க எல்லாரும் சேர்ந்து உங்களை பற்றி ஒரு நாள் பேசுவாங்க. அப்போ உங்களோட உண்மை முகம் என்னங்கிறது வந்து வெளியே வந்துடும். ஸோ பேக் ஸ்டாப் பண்ணுற வேலையை மட்டும் தயவு செஞ்சு பண்ணாதீங்க. அதை விட ஒரு பெரிய தப்பு இந்த உலகத்தில் வேறு எதுவுமே கிடையாது. அவங்க முகத்துக்கு முன்னாடி எவ்வளோ தூரம் சிரித்து பேசி நல்லபடியாக நடிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு அவங்களுக்கு பின்னாடி நீங்கள் பண்ணுறீங்க. அதுக்கான மெயின் ரீசன் என்ன தெரியுங்களா? நீங்கள் அவங்கள பார்த்து அவ்வளோ பொறாமப்படுறீங்க, அவங்க நல்லா இருக்கிறது உங்களுக்கு பிடிக்கல, அதுதான் உண்மையான ரீசன். உங்களோட இந்த ஸ்டமக் பர்னிங் திங்ஸ் எல்லாம் வந்துட்டு மற்றவங்க மேலே காட்டாதீங்க. அந்த மாதிரி கேரக்டர் இருக்கிறவங்களா இருந்தால் தயவு செஞ்சு மாற்றிக்கோங்க. ஏன்னா இப்போ சில கேரக்டர்ஸ் என் கூட அப்படி தான் வந்து மூவ் ஆன் ஆகிட்டுருக்கு. ஆனால் என்னென்னா, பாபா நம்ம கூட இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன், இல்லை வேறு எந்த கடவுள் நம்ம கூட இருந்தாலுமே அதை வந்து காட்டி கொடுத்துருவாங்க. இவங்க வந்து உனக்கு வந்து துரோகம் பண்ணுறாங்க, இவங்களை விட்டு நீ விலகி இரு அப்படிங்கிறதையுமே கடவுளே உங்களுக்கு காட்டி கொடுத்துருவாங்க. சிலவங்க சொல்லுவாங்க, நான் காலையில் எந்திரிச்சு நானும் வந்து பூஜையெல்லாம் பண்ணினேன், ஆனால் அந்த கடவுள் எனக்கு எதுவுமே செய்யலை அப்படின்னு. அதுக்கு மெயின் காரணம் என்னென்னா உங்களோட எண்ணம் தான். உங்கள் எண்ணம் என்னைக்கு வந்து பியூராக இருக்கோ அன்றைக்கி உங்களை சுற்றி நடக்கிற விஷயங்களுமே பியூராக இருக்கும். கொஞ்சம் தூரம் நீங்கள் வேணால் தப்பான வழிபாதையில் போகிறதுக்கு விடுவாங்க, பட் அந்த தப்பான வழியிலே போய் உங்கள் லைஃப் முடியணும் அப்படிங்கிறதுக்கு விடவே மாட்டாங்க. கண்டிப்பாக யாராவது ஒருத்தர் மூலியமாக, ஒரு தூதுவன் மூலியமாக உங்களை வந்து திசை திருப்பி நல்ல பாதையில் நடக்க வைப்பாங்க. அதனால் எப்போவுமே யாருக்குமே எந்த தப்புமே பண்ணாதீங்க. நீங்கள் ஒருத்தருக்கு ஒரு தப்பு பண்ணினீங்கன்னா மற்றவங்க உங்களை சுற்றி இருக்கவங்க உங்களுக்கு அதை விட நாலு மடங்காக திருப்பி கொடுப்பாங்க. மறந்துடாதீங்க. ஏன்னா நீங்கள் மற்றவங்கள பற்றின ஒருத்தரோட கேரக்டர் அசாசினேட் பண்ணி பேசுறது, ஒருத்தரை பற்றி டவுன் பண்ணி பேசுறது, ஒருத்தரோட டேலண்ட்ஸை பற்றி கேவலமாக பேசுகிறது, அவங்க முன்னாடி நல்லவங்கள மாதிரி நடி அவங்களுக்கு நம்மளை பற்றி தெரியாதுன்னு பட் அவங்க தெரிஞ்சுமே சைலண்ட்டாக இருப்பாங்க. அதுக்குமே ரீசன்ஸ் இருக்குங்க. அதனால் யாருக்கிட்டேயுமே ரொம்ப கேர்ஃபுல்லாக நடந்துக்கோங்க. எல்லாத்துக்கூடயும் சேர்ந்து எப்படி சந்தோஷமாக வாழணுமோ அந்த மாதிரியான வாழ்க்கையை மட்டும் வாழுங்க. வாழ்க்கை ரொம்ப ரொம்ப சின்னதுங்க. அதனால் உங்களை சுற்றி இருக்கவங்களையும் சந்தோஷமாக வச்சுட்டு நீங்களுமே சந்தோஷமாக ஹாப்பியாக வாழுங்க. யாரும் நம்மளோட லைஃப்பை பிடுங்கிட்டு போக மாட்டாங்க. நம்ம லைஃப் நம்ம கையில் தான் இருக்குது. அதை சந்தோஷமாக வச்சுக்கிறதாகட்டும், அதை வந்து மா மோசமாக மாற்றுறதாகட்டும், ரெண்டுமே நம்ம கையில் தாங்க இருக்குது. அன்றைக்கி வந்து நான் பாபாட்ட போய் எல்லாத்துக்கும் நன்றி சொல்லிவிட்டு இந்த நாலு நாள் இருந்த என்னோடய நெகட்டிவ் வைபையுமே அவர் எடுத்துட்டாரு. அதுக்குமே ஒரு பெரிய நன்றி சொல்லிவிட்டு thank you சொல்லிவிட்டு ரொம்ப ஹாப்பியாக திரும்பி வந்தேன். இந்த டூ டேஸ் என்னோடய டே இப்படி தான் போச்சு. அவ்வளோ டிப்ரெஷனில் இருந்தேன். பட் அந்த டிப்ரெஷன்லேருந்து டோட்டலாக நான் வந்து சேஞ்ச் ஆகி இன்றைக்கி ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். இதுக்கு எல்லாத்துக்குமான காரணம் நான் நம்பிக்கை வச்சுருக்கேன் என்னோடய பாபா. அதே மாதிரி உங்களுக்குமே சிலர் மேலே நம்பிக்கை இருக்கும். அந்த நம்பிக்கையை விடாதீங்க. இந்த மாதிரி வீடியோஸ் பார்க்க பிடிக்கும்னா நம்ம சேனலை லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.